திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நம. ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழர் தேசியத்தை விரும்புகிற தமிழர் பெருங்குடி மக்களே, தேவேந்திர குல வேளாளர்களே, பட்டியல் வெளியேற்றம் என்ற மகத்தான கோட்பாட்டை நோக்கி செந்தமிழர் சீமான் அவர்கள் மாபெரும் பொதுக்கூட்டத்தை தேனியிலே ஆகஸ்ட் 2ஆம் தேதி என்று நடத்த உள்ளார். இதற்கு தமிழர் சமுதாயங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மகத்தான ஆதரவினை செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் இதை அரசியலாக்கி லாபம் பார்த்தோரையெல்லாம் நாம் பார்த்து விட்டோம். அது திராவிட கட்சிகளாக இருக்கலாம், தேசிய கட்சிகளாக இருக்கலாம், மதவாத கட்சிகளாக இருக்கலாம். இவர்களெல்லாம் எதை சொன்னால் ஓட்டு கிடைக்குமோ அதை சொல்வது. ஆனால் தமிழர்கள் ஒருங்கிணைவதில் அவர்கள் உடன்பாடு இல்லை. ஆங்கிலேயன் எவ்வாறு நம்மை பிரித்தாண்டானோ அதுபோன்று மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய தமிழகம் அனைத்தையும் சேர்த்து ஆண்டு கொண்டிருந்த பொழுது தமிழர்களை சுக்கு நூறாக உடைத்து சாதிய கூறுகளாக்கி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து ஆட்சி செய்து தாங்கள் நிரந்தரமாக மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்ற நோக்கோடு தெலுங்கர்கள் பெரும்பான்மை தமிழர்களை தாழ்த்தப்பட்டோர் சிறையில் அடைத்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆக தமிழர்களின் விடுதலை என்பது உயர்வு தாழ்வு கருதி இருக்கக்கூடிய சட்டப்படியான விலங்கை ஒடிப்பதுதானே ஒழிய, இந்த விலங்கை உடைக்க வேண்டும் என்றால் அது தமிழர் தேசியத்தினால் மட்டும்தான் முடியும். தமிழர்கள் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அனைவருமே செந்தமிழர் சீமான் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுத்து பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும். குறிப்பாக தமிழர் பெருமக்கள் மட்டுமல்ல, தேவேந்திர குல வேளாளர்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், சமூகம் உணர்ந்தவர்கள், பொருளாதாரத்தால் ஏன் தமிழன் சரிந்தான், ஏன் பிழைக்க வந்தவனெல்லாம் இங்கு ஆட்சியாளனாக கோலோச்சி கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்கள் தயவு செய்து செந்தமிழர் சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுங்கள். எதிர்கால அரசியலிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கருதுகிற தேவேந்திர குல வேளாளர்கள் இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலே ஆகஸ்ட் 2ஆம் தேதி தேனியிலே நடைபெறுகின்ற பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என தேவேந்திரகுல வேளாளர்களின் சுயம்பு குருமகா சன்னிதானம் என்ற முறையிலும் தேவேந்திர மடாதிபதி என்ற முறையிலும் ராஜதேவேந்திர சுவாமிகள் இருங்கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், பங்கெடுத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், செந்தமிழர் சீமானுக்கு ஆதரவு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டு அடியேனுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்திரேஸ்வரரே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திர யாகேஸ்வரனே போற்றி, இந்திர யோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திர ராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணி தாயார் உடனிருந்து அருள் பாலிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி என போற்றி அடியேனின் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.